நான் நிரந்தர ஆட்டோக்காரன் என்னை யாரும் ஆட்டவோ அசைக்கவோ முடியாது இருக்கு ஏய் போட்டோ அடிமேல் அடிவழிகிறதா வேதனையும் சோதனையும் கைகூலிக்கொள்கிறேன் கவலைப்படாதே எதிர்காலத்தை கணித்துச் சொல்கிறேன் கையை நீட்டு கையெல்லாம் தூக்க முடியாது வேண்டாம் எடுத்து பாத்துக்க போன ஜென்மத்தில் நீங்க சுவாகா விரா இருந்திருக்கீங்க ஓ போன ஜென்மத்தில் நான் முனிவரா ஆமா உங்களுக்கு எதிரியா சடுகுடு சாமியா இருந்திருக்காரு என்னது புடுபுடு சாமியாரா சடுகுடு சாமியார் அந்த ஜென்மத்தில் நீங்க அவர் துண்டால் அடிச்சே கொடுமைப்படுத்திருக்கீங்க அதுக்கு பழிக்கு பழி வாங்கத்தான் இந்த ஜென்மத்தில் சிவசிவ ஈஸ்வரர் அவதாரம் எடுத்து உங்களுக்கா காத்துட்டு இருக்கார் போன ஜென்மத்தில் நீ அவர் துண்டால் அடிக்கும் போது அவரால் இந்த துண்டு புடுங்க முடியல இந்த ஜென்மத்தில்

ஈஸ்வரா எப்படி இருப்பான் கருப்பாத்தா இருப்பான் ஓ ஆட்டோ ஓரமா வராதா ஆட்டோ கைட்டிங் ஆட்டோவரமா வராதா எவோ உன்னு உரிமையோட மகனே கிரானா அவனே அவதாரம் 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 அவருங்க கொஞ்சம் கையெடுக்க எடுக்க இதை புடுங்கற கஷ்டப்பட்டீங்களே பாத்தீங்களா ஒரே புடுங்க பிடிக்கிட்டேன் ஒரே புடுங்க பிடிக்கிறோம்

எல்லா வேலையும் நீங்களே சரிங்களே எனக்கு ஒரு இலக்கை ஒதுக்கி கொடுங்கள ஆமா நான் கல்வி துறை காவல் துறை உள் துறை வெளி துறை பரிசு துறை படகு துறை இப்படி பல இலக்கை வச்சிருக்கற அதுல உனக்கு ஒரு இலக்கை ஒதுக்கி கொடுக்கற போடா நாயே நானே கல்ல உடைச்சு கஷ்டப்படுறேன் உங்க கஷ்டத்துல நானும் பங்கு எடுத்துக்கறேன் ஏன் கஷ்டமே நீதான் பங்கு போட்டா உன்ன தான் போடணும் இது என்ன தபால் பெட்டியா பாம் இது என்ன செய்யறது ஏய் இங்க பாரு

எனக்கு கண்ண தானம் பண்றேன்னு சொல்ற அந்த தர்ம கருத்தா எங்கே அந்த வள்ளல் எங்கே அந்த கர்ம வீரர் எங்கே என்னடா இது மிருகங்கத்துற மாதிரி சவுண்ட் வாங்கயா யாரு இவரு இவர் தான் உங்களுக்கு கண்ணை கொடுக்க போற பிரபு அப்படியா பணம் ரெடியா இருக்கா உங்க கையாலே கொடுங்க ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு ஒரு லட்சம் ரூபாயா ஆமா உனக்கு எவ்வளவு தரணும் பதினஞ்சாயிரம் தரணும் நீ இருபதாவே எடுத்துக்கோ உனக்கு முப்பத்தஞ்சாயிரம் வச்சுக்கோ உனக்கு இருபதாயிரம் அப்ப இருபத்தஞ்சா வச்சுக்கோ உங்களுக்கு எனக்கு பத்தாயிரம் பத்து தானே பதினஞ்சா எடுத்துக்கோ மீதி இருந்தா பால் காரனு கணக்கு தீட்டு இதுல ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு பிரிச்சு எடுத்துக்காங்க ரொம்ப நன்றி வணக்கம் பிரபு என்ன கும்பிடாதீங்க உங்களுக்கு கண் பார்வை வரணுங்கிறதுக்காக என் கையில கால விழுந்து கெஞ்சி கூத்தாடி இந்த ஏற்பாடு எல்லாம் பண்ணாரு அந்த தெய்வத்தை கும்பிடுங்க அவர் தெய்வம் எனக்கு தெரியுங்க ஐயோ ரெண்டு பேரும் எனக்கு பூச்சி பிடிக்காது எனக்கு கண்ணு வேணும் ஐயா நான் உயிரோட இருக்கும் என் இடது கண்ணம் உங்களுக்கு தானமா தரதா முடிவு பண்ணி ரொம்ப சந்தோஷங்க ஐயா ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும் போது தன் கண்ணால கைய பார்க்கலாம் காலை பார்க்கலாம் மூக்க பாக்கலாம் வாய பாக்கலாம் முதுக கூட பாக்கலாம் ஆனா தன் கண்ணாலேயே தன் கண்ண பாக்கற பாக்கியம் யாருக்குமே கிடைக்காது அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கேன் புனிதமான கண்ணு கொஞ்சம் தாராளமா பாருங்க பாக்கணும் சொன்னது நானு அதுதான் காட்டுறேன்ன பாருங்க ஐயா என்ன பாருங்க அதுதான் பாத்துக்கிட்டே இருக்கனே ஐயா சொன்னது நானு ஐயா காட்டிக்கிட்டே இருக்கனே கண்ண பாருங்க

அந்த கண்ண மூடிட்டு இந்த கண்ண காட்டுங்க காட்டுறேன் இது எத்தன ரெட்டை வெட்டைடா கேடா ஏற்கனவே செத்து போன கண்ண எடுத்து எனக்கு வைக்கலான்னு பாக்குறியா இதுக்கா ஒரு லட்சம் டேய் நான் வந்து ஒத்த கண்ணுன அழஞ்சாலும் அலையவினே தவிர சொத்த கண்ணுனா அலைய மாட்டேன் வைக்கிறேன்னு அடை வைக்க வாடி பாக்கலாம் ஆட அவன தொட்ட நீ கெட்ட நோ ப்ராப்ளம் மரம் செடி கொடி எல்லாம் பச்சை பசேல்னு தெரியுதே

தம்பி இப்படி வா என்ன அப்போ இங்கிலீஷ்ல படிச்சிட்டு ஓகே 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 இதுல கையெழுத்து போடுங்கன்னு சொன்னேன் நான் எங்க படிச்சேன் இங்கிலீஷ் எழுத்து எப்படி இருக்குன்னு பார்த்தேன் டேய் இது நல்லா இல்ல உன் சண்டை அப்புறம் வெச்சுக்க மரியாதையா கிட்னி தரப்றியா இல்லையா கையெழுத்துடா உன் ஒரு கிட்னி எப்படி ஃபால்ட் ஆச்சு இன்னொரு கிட்னிக்கு நீ நாய் மாதிரி ஏன் அலையறேன்னு எல்லா மேட்டர் எனக்கு தெரியும்டா டேய் நீ கையெழுத்து போட்டு குடுத்துக்க உன் ஆட்ட ஆட்ட ஆட்டி இது பட்ட மாதிரி இருக்கு நீ நூல் மாதிரி இருக்கு மேல பறக்க விட்டுறேன்டா நீ என்ன மிரட்டற உன் சாபம் ஏத்துறேன் யாரு

காரணமே ரத்தம் கொடுத்த உங்க நண்பர் ஈஸ்வர் அவர்தான் அண்ணா தங்கச்சி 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 இங்க நான் நான் தான் செண்பி தக்காளி பழம் இருந்தியம்மா உன் மேல யாருமா இப்படி தாரம் ஊத்துறது வேற யாரும் இல்ல உங்க தான் அவர் பவர் இருக்குன்னு எதிர்பார்க்கவே இருக்கு இப்படிப்பட்ட சிகப்பான பொண்ணு எனக்கு மனைவி அமையும் நான் கூட நினைச்சு பார்த்ததுல அப்படி ஒரு பொண்ணு அமையும் போது எனக்கு அப்பா இருக்கு அம்மா இருக்கு சொத்து எதுக்கு சொக எதுக்கு எனக்கு எதுவுமே தேவையில்ல கட்டின புடவையோட அனுப்புங்க எனக்கு அதுவே போதும் கிடைக்காதுங்க பாப்பிள

என் உடம்புல கூட அந்த ஒரு செட்டு கூட கொடுக்க தயாரா இருக்க அடிமையில் அடி விழிகிறதா கூட வாழ்க்கை வேதனையும் சோதனையும் கைகோர்த்துக் கொள்கிறதா என்னிடம் பாருங்கள்

சிரிப்ப நீ அப்பவே சிரிச்சிருந்தேன்னா அன்னைக்கே நீ நூஸ் கன்ஃபார்ம் பண்ணிருப்படா அவனை தொட்ட நீ கெட்ட மென்டல் இன்னைக்கு நீ

நீ வேற ஒரு ஆம்பளைய பாத்துக்க இதுக்கு ஒரு முடிவே கிடையாது இவன் ஒரு தொடர் கதை இவனை நான் கீழாம உடனே மாட்டேன் இவன்